ஆஜம்கான் இவர் யூபி எம்பி, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். யோகி ஆதித்யநாத் வந்து பொய் கேஸ் போட்டு அவரை வந்து உள்ளே தள்ளி கடைசியில் குற்றங்கள் எதுவுமே நிரூபிக்கப்படவில்லை, எல்லாம் பொய்யான குற்றச்சாட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் விடுவது விடுதலை பண்ணியிருக்குது. நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் அவரை வரவேற்க வரிசையில் நின்றனர். நான் யாருக்கும் தீங்கு செய்ததில்லை, என் எதிரிகளுக்கு கூட நான் தீங்கு செய்ததில்லை என்று ஆஜம்கான் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். ஐந்து ஆண்டுகளாக வெளியுலகத்திலிருந்து முற்றிலும் தனிமைப்படுத்தப்பட்டிருந்ததாகவும் தொலைபேசி அழைப்புகளை செய்ய அனுமதிக்கப்படவில்லை என்றும் அவர் வெளி வெளிப்படுத்தினார். சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் இது நீதிக்கு கிடைத்த வெற்றி என்றும் பாஜக அவர் மீது பொய் வழக்குகளை பதிவு பதிவு செய்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். இவ்வளவு நீண்ட சிறைவாசத்திற்கு பிறகும் ராம்பூர் வா வாக்காளர்கள் ஆசம்கானை ஒரு ஹீரோவாகவே பார்க்கின்றனர். உண்மையிலேயே ஒரு முஸ்லீம்ங்கிறதுனால அவர் வந்து படுற துன்பங்களை பாருங்கள். அவர் வந்து இன்னொன்று பார்லிமெண்ட்டில் அவர் பேசின பேச்சு இருக்குது, அவ்வளோ சூப்பரான பேச்சு. மோடி, அமித்ஷா எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறப்பயே வந்து அருமையாக பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறாருனாக்க, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் வந்து ஒரே தட்டில் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்குள்ளே எந்த ஒரு பேதமும் கிடையாது. நாங்கள்லாம் அண்ணன் தம்பிகளாகவும் மாமன் மச்சானாகவும் பழகிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து ஒவ்வொரு ம ம மனிதர்களையும் வந்து பிரிக்க பார்க்குறீங்க. ஏன் நான் நான் வந்து யாரையாவது உங்களை வந்து க நீங்கள் களிமா படு, நீ வந்து முஸ்லீமாக மாறுன்னு நான் சொன்னேன்னா யாரையும் சொல்ல முடியாது. அது அவர்களுடைய விருப்பம். எந்த மதத்தை பின்பற்றணுமோ அது அவர்களுடைய விருப்பம். அதில் வந்து நீங்கள் வந்து இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும், அந்த அதுதான் சாப்பிடணும், இதுதான் சாப்பிடணுங்கிறதெல்லாம் எந்த நாட்டில் இருக்கிறீங்க, எந்த உலகத்தில் இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மோ மோடி, அமித்ஷா எல்லாரும் உட்காந்துருக்கிறப்ப, ராஜ்நாத் சிங் எல்லாரும் உட்காந்துருக்கிறப்ப கேட்குறாரு. இது மாதிரி பயமில்லாமல் கேட்டதுனால தான் அவர் மேலே பொய் வழக்கு போட்டு இந்த இந்த அளவு அலைக்கழிச்சிருக்கிறாங்க. அவர் பேசின அந்த வீடியோவையும் பாருங்கள்.
आप मुझे मजबूर तो नहीं करेंगे? मैं आपसे ये कब कह रहा हूं कलमा पढ़िए आप? मैंने आपसे कब कहा कि कुरान की आयतें पढ़ी जाएं? यहाँ ये लोकतंत्र का मंदिर है, ये संविधान का मंदिर है, जो चाहे कहे। अगर मैं कहूं तो आप रोक नहीं सकते और मैं न कहूं तो आप मुझसे जबरदस्ती नहीं कर सकते। और अगर आप जबरदस्ती कर सकते हैं तो कहिए, आप कहिए कि जबरदस्ती कहना होगा। उन्नीस सौ बयालीस में जब हिंदू और मुसलमान ने एक बर्तन में खाना खाया था, तब अंग्रेज को लगा था कि वो अब हिंदुस्तान में राज नहीं कर सकेगा और उन्नीस सौ बयालीस से ही उसने अपना बिस्तर बांधना शुरू कर दिया था और उन्नीस सौ सैंतालीस में हिंदुस्तान आजाद हो गया था। हम आज भी एक ही मोहल्ले में रहते हैं, एक घर में बैठते हैं, हमें किसी को एक दूसरे से डर नहीं लगता। लेकिन जब जब वोट जैसी चीज हमारा मुकद्दर बनने वाली होती है, तब इंसानियत के सारे रिश्ते हमारे टूट जाते हैं। मान्यवर।
ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை ஆளணும்னா இந்துக்களும் முஸ்லீம்களையும் பிரித்து வைக்கணும்னு பிளான் பண்ணாங்க. அந்த அதனால தான் பிரித்தாங்க. நம்ம நாடு இந்துக்களும் முஸ்லீம்களும் ரெண்டாக பிரிவு பிரிவாச்சு. இந்தியாவும் பாகிஸ்தானியாவும் பெரிய பிரித்து விட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் சரி, எல்லாரும் ஒரே முகல்லாவில் எல்லாம் ஒன்றா தான், அண்ணன் தம்பிகளாக தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதே அந்த வெள்ளைக்காரன் என்ன ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை பண்ணாலும் அதை நீங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறாரு மோடி. அமித்ஷாவும் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்குது. அவங்க மனசெல்லாம் உ உறுத்துமா? உறுத்தாது. ஏன்னா அவங்களாம் தெரிஞ்சு செய்கிறாங்க. தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை பலன்படுத்துறதுக்காக இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிப்போம், பிரித்து அவர்களை வந்து த தனிமைப்படுத்துவோம் அப்படின்னு பிளான் பண்ணி செய்கிறாங்க. அவரை ரிலீஸ் பண்ணும்போது வந்த செய்தியை பாருங்கள். சமாஜ்வாதி கட்சியின் மூத்த தலைவரும் உத்தரப்பிரதேச முன்னாள் அமைச்சருமான ஆசம்கான் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பிறகு சீதாபூர் சிறையிலிருந்து ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். அவரது மூத்த மகன் அதீப் மற்றும் பல சமாஜ்வாதி தலைவர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் சிறைக்கு வெளியே கூடினர். அதீப் தனது தந்தையை இன்றைய நாயகன் என்று அழைத்தார். அதே நேரத்தில் சமாஜ்வாதி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ருச்சி வீரா இந்த நாளை நீதியின் வெற்றி என்று விவரித்தார். மாவட்ட நிர்வாகம் விரும்பத்தகாத சம்பவங்களை தடுக்க பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு கட்டுப்பாடுகளை விதித்தது. ஆனால் ஆதரவாளர்கள் இன்னும் சிறைக்கு அருகில் வந்ததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தடை உத்தரவுகளை மீறியதற்காக சீதாப்பூர் போக்குவரத்து போலீசாரால் பல வாகனங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது இந்த இத்தனை வருஷம் ஜெயிலில் போட்டு வாட்டியும் அவருக்கு இருந்த ஒரு அதாவது மக்கள் ஆதரவை பாருங்கள், அவர் வெளியில் வ வந்ததையும் பாருங்கள். சிறையிலேருந்து சிறையிலேருந்து பொய் குற்றச்சாட்டுகள்னால சிறையில் அடைக்கப்பட்ட ஆசம்கான் ரிலீஸ் ஆகி திரும்பும்போது வந்த வாகனங்கள் அணிவகுப்பு தான் இது. ம மனிதர் த தவறு செய்யலைங்கிறது ஒன்றுனால தான் இத்தனை பேர் அவரை வழியை வழி கூப்பிட வந்திருக்கிறாங்க. இதனால் வந்து சிறையில் வந்து சில தள்ளுமுள்ளுகள் ந நடந்ததாகவும் அதன் மூலம் போலீஸார் வந்து ஒரு சில வாகனங்கள் மீது வழக்கு பதிவும் செய்திருக்கிறாங்க. அதிகமான வாகனங்கள் வந்ததுனால. ஒரு அவர் ஒரு மாஸ் தலைவர், அமைச்சராக இருந்த ஒரு எம்எல்ஏவா எம்பியாக இருந்த ஒரு பொய் குற்றச்சாட்டு போட்டு அவரை கொண்டு போய் நீங்கள் போய் ஜெயிலில் வச்சு சிறையில் வச்சு கடைசியில் அஞ்சு வருஷம் மூணு வருஷம்னு வச்சு உள்ளே வச்சுட்டு குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டேன்னு வெளியில் ஆரம்பித்தாக்க இது எவ்வளோ பெரிய கொடுமை இது. வெறும் விசாரணை கைதியாகவே அவர் உள்ளே வச்சிருந்து என்ன அவருடைய புகழ் ஏதாவது ம மங்கிடுச்சா? முஸ்லீம்களை இந்த நாட்டிலேருந்து ஒழிச்சு கட்டணும்னு யோகி என்னென்னலாம் முடிவுகள் எடுக்கிறாரோ அது அத்தனையும் அவருக்கு எதிராக தான் திரும்புது. இப்போ இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் I love முகமதுன்னு போர்டு வச்சு எழுதி வச்சதுனால அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அந்த ம மக்கள் இப்போ எல்லாம் ஒரு குரூப்பாக சேர்ந்து போய் இப்போ பெரிய பெரும் கூட்டம் போய் இப்போ போய் எங்களை அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது அந்த காவல்துறை ஒன்றுமே செய்ய முடியல. இப்போ வந்து ம முஸ்லீம்களோட பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்குது. அவர்கள் எல்லாரையும் வந்து கேஸ் இல்லாமல் எல்லாரையும் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக எந்தெந்த வகையிலெல்லாம் வந்து இவர்கள் வந்து முஸ்லீம்களை வந்து சிரமப்படுத்தணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இறைவன் வந்து எல்லாமே முஸ்லீம்களுக்கு சாதகமாக ஆக்கி கொடுக்குறா பாருங்க. இதே வேற ஒரு ஆளாக இருந்தால் அப்படியே உடஞ்சி போய் உட்காந்துருப்பாப்புல. இன்றைக்கி அவர் சிங்கம் மாதிரி தான் நிற்கிறாப்புல ஆசம்கான். அவர் இந்த பார்லிமெண்ட்டில் பேசின பேச்சை பார்த்தீங்களா? உங்களை வந்து யார் ஜ ஜபர்தஸ்தி நாங்கள் யாராவது முஸ்லீமை மாறுன்னு சொல்லிட்டு நாங்கள் கத்தியை வச்சுட்டு நிற்கிறோமா நாங்கள்? அது உன்னோட விருப்பம், அவங்களாம் மாறினாக்க அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. முஸ்லீம்கள் நிறைய ம மத மாற்றங்கள் நடக்குதில்ல, அது வந்து யோகிக்கு பயங்கர பிரச்சனையாகுது. இப்படியே போனாக்க நம்ம சனாதன தர்மத்தை காப்பாற்ற முடியாது. அந்த பிற்படுத்தப்பட்ட இந்துக்களை வச்சு தானே நம்ம சனாதனத்தை காப்பாற்றி இருக்கிறோம், அவங்க எல்லாம் முஸ்லீமாக மாறிட்டாங்கன்னா நம்மளுடைய பாடு திண்டாட்டமாக போயிடுமே அப்படின்னு அந்த யோகி ஆதித்யநாத் பயம் வந்துருச்சு. அதான் காரணம்.